வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் கோவிந்தராஜன் பேசுகிறேன் பூச நட்சத்திரக்காரங்க பகைவரை கண்டு அஞ்சாதவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க அதே மாதிரி பொருள் நஷ்டம் உள்ளவங்க மற்றவங்ககிட்ட மிங்கிலாகி பேசக்கூடியவங்க எதாக இருந்தாலும் டக்குன்னு பழகக்கூடியவங்க பெரும்பாலும் அரசியல்வாதிகளெல்லாம் இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க மக்களோடு நல்ல தொடர்பும் இருக்கக்கூடியவங்க எதுவாக இருந்தாலும் டக்குன்னுக்குள்ளே கா மூக்க நீட்டக்கூடியவங்க எந்த காரியத்திலையும் ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னா அதை கண்டு ஒதுங்கி போகிறவங்க கிடையாது அந்த இடத்துல போய் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலான்னா இவங்களுக்கு மண்டை வெடிச்சிரும்பாங்க அந்த மாதிரி அந்த ஆர்வம் இருக்கிறவங்க எந்த காரியத்திலையும் ஈடுபடணும் நான் முன்னாடி நிற்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறவங்க அதனால் தன்னோட பொருளை நிறைய இழக்கக்கூடியவங்க கூட இவங்களை சொல்ல போனால் மக்கள் தொடர்பு இதெல்லாம் இருக்குது பொது காரியங்களில் ஈடுபட்டு அதில் ஏதாவது செய்யணுங்கிற எண்ணம் இருக்கிறவங்க வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்புகளுக்கு இந்த பூச நட்சத்திரக்காரங்களுக்கு கரெக்டாக நடக்கும் அவங்க அதில் ஈடுபட்டாங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு போகிற யோகத்தை கண்டிப்பாக இந்த பூச நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைக்கும் பொதுவான குணபலன்களை தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம் உங்களோட ராசிக்கு உங்களோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள் எங்களோட டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணு ஒரு சின்ன கட்டணம் தான் அதை செலுத்தி உங்கள் மனசில் இருக்கிற கேள்விகளுக்கு எல்லாமே சரியான பதிலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்